பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வண்ணாத்தி பூச்சி வயசென்ன ஆச்சு, உள்ளூர் முழுக்க ஒன்ன பத்தி பேச்சு என்னமோ இருக்கு.
பட்டாம்பூச்சியின் சிறகில் உள்ள நிறமித்தூள் அது என்ன, எதற்காக? நீலமாக, சிவப்பாக, மஞ்சளாக ஒளிரும் பட்டாம்பூச்சிகள் நம்மை ஈர்க்கும் அதன் அழகானது சிறகுகளை நெருங்கி பார்த்திருக்கின்றீர்களா? அப்போது நீங்கள் கவனித்திருப்பீர்கள், உங்கள் விரலுக்கு ஒட்டக்கூடிய தன்மையுள்ள ஒரு தூள் மாதிரியானது சிறகுகளின் தூள்களாக இருப்பதை. அது என்ன தூள்? ஏன் அது பட்டாம்பூச்சியின் சிறகில் ஒட்டி கொண்டிருக்கின்றது? சிறகுகளில் உள்ள தூள் உண்மையில் தூள்தானா? இல்லை, அது தூள் அல்ல. அது மிகச்சிறிய செறிவான எடை தரிக்காத சிக்னல் அணுக்கள் அல்லது சிறகு துகள்கள் ஸ்கேல்ஸ் ஆகும். அதனால்தான் பட்டாம்பூச்சிகள் Lepidoptera எனும் அறிவியல் தொகுப்பு பெயரில் அழைக்கப்படுகின்றது. கிரேக்க மொழியில் lepis என்பது தகடு, துகள் என்பது சிறகை குறிக்கின்றது. இந்த சிறகு துகள்களின் வேலை என்ன? நிறம் மற்றும் ஒளிப்படலம், கலர் அண்ட் பேட்டர்ன். இந்த துகள்கள் பட்டாம்பூச்சியின் அழகு மட்டும் அல்ல, ஒளி எதிரொலிக்கும் விதத்தில் நிறங்கள் உருவாக்கப்படுகின்றன. தவிர்ப்பும் ஒளி விளக்கும், கெமோஃப்ளாக் அண்ட் வார்னிங். சில பட்டாம்பூச்சிகள் இந்த துகள்களால் ஒரு மூலையில் மறைந்துவிடும். சில வண்ணங்கள் விரட்டும் எச்சரிக்கை மாதிரியும் இருக்கும். வெப்ப ஒழுங்குபடுத்தல், தெர்மல் ரெகுலேஷன். சிறகு துகள்கள் பட்டாம்பூச்சியின் உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இணைவுக்கு உதவுதல், மேட்டிங் சிக்னல்ஸ். சில வண்ணங்கள் அதனுடைய இணை அணுகுவதற்கு அங்கீகாரம் அளிக்கின்றன. இது இன விருத்திக்கு தேவையான ஒன்றாகும். இந்த தூள் விரலில் ஒட்டும்படி ஏன் இருக்கின்றது? நாம் பட்டாம்பூச்சியை தொட்டால் அதன் சிறகுகளில் உள்ள இந்த மிக குறுகிய துகள்கள் நமது விரலுக்கு ஒட்டும். அது பட்டாம்பூச்சிக்கு தீங்கு விளைவிக்கின்றது. இந்த துகள்கள் நிறத்தை உருவாக்கும் முக்கிய பாகங்கள். அது விலங்கின் உடலுக்கு பாதுகாப்பு தருகின்றன. சில நேரங்களில் பறக்கும் திறனை பாதிக்கவும் செய்கின்றன. அதனால்தான் பட்டாம்பூச்சியை தொட்டுவிட வேண்டாம் என்று சொல்கின்றோம். நம்மால் ஏற்படும் சேதம். ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகுகளை தொட்டால் துகள்கள் விழுந்து விடுகின்றன. அதன் வெப்பநிலை சமநிலை பாதிக்கப்படுகின்றது. சில நேரங்களில் அது பறக்க முடியாமல் போய் இறந்து போகவும் கூடும்.
அதனால்தான் சிறு குழந்தைகளுக்கு பட்டாம்பூச்சியை பிடிக்காதே என நாம் கூறுகின்றோம். நிறைவாக ஒரு சிறிய பட்டாம்பூச்சியின் சிறகு, அதில் உள்ள அந்த தூள்தான் அதன் வாழ்வின் முக்கிய அடிப்படை. அது அழகு மட்டுமல்ல, அதற்கான கவசமும் வாழ்க்கை பாதுகாப்பும் என்பதையும் நாம் உணர்ந்து அதனை ரசிக்கலாம், ஆனால் தொட்டுவிடக்கூடாது. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.